கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை பூர்த்தி செய்வதற்கு இலங்கைக்கு அவசியமான முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக சீனா உறுதியளித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஜோர்ஜியாவில் டபிலிசி நகரில் இரண்டாம் திகதி முதல் ஐந்தாம் திகதி வரை நடைபெறும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த மாநாட்டில் இலங்கையின் சார்பில் கலந்து கொள்வதற்காக ஜோர்ஜியா சென்றிருக்கும் நிதி ராஜாங்க அமைச்சர் ShehanSemasinghe மற்றும் திரைசேரியின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன ஆகியோர் அங்கு பல்வேறு உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் இருதரப்பு சந்திப்புகளை நடத்தி வருகின்றனர். அதன் ஓரங்கமாக ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்கவுக்கும் சீனாவின் பிரதி நிதியமைச்சர் லியோ மின்னுக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பின் போது இலங்கையின் பொருளாதார மீட்சி, சர்வதேச நாணய நிதியத்தின் உதவி செயற்திட்டம், கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை பூர்த்தி செய்வதற்கு அவசியமான முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக சீன பிரதி நிதியமைச்சர் லியோமின் உறுதியளித்துள்ளார். அது மாத்திரமின்றி இலங்கைக்கு அனைத்து வழிகளிலும் உதவுவதில் சீனா கொண்டிருக்கும் வலுவான நிலைப்பாட்டையும் அவர் மீளுறுதிப்படுத்தினார். அதேபோன்று ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதி தலைவர் யங்மிங் யாங்குடனான சந்திப்பின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரையான புதிய ஒத்துழைப்பு செயற்திட்டம் குறித்தும் நுண்பாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மீளுறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஆசிய அபிவிருத்தியின் ஒத்துழைப்பு என்பன தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அத்தோடு பொருளாதாரத்திலும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையிலும் அடையப்பட்டிருக்கும் முன்னேற்றம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.